ஹாய், welcome. வாங்க, லைக் போட்டு வாங்கப்பா. டக்கு டக்கு லைக்கை போட்டு வாங்க. Hi hi hi, welcome welcome welcome. வாங்க. நாங்கள் கேரளாப்பா, நீங்கள் எந்த ஊருப்பா?
ஹாய் ஐசு, welcome வாங்க. ஹாய் விக்னேஸ்வரன், welcome வாங்க. Ramu Sachin Coimbatore, hi hi hi, welcome வாங்க. லைக் போட்டு வாங்கப்பா. என்ன லைக்கே காணோம்? சச்சின் லைக் போட்டிங்களா? விக்னேஸ்வரன் லைக் போட்டிங்களா? ஹாய், சத்தம் கேட்குதா? என்ன கமெண்ட்ஸ் வேகமாக வந்துச்சு, அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிதுப்பா. என்னப்பா என்னப்பா? ஹாய் நண்பர்களே, வாங்க, லைக் போட்டுட்டே வாங்க. ஹாய் ரஞ்சித், welcome வாங்க. சிதம்பரம் வந்தவனே எதுக்குப்பா ஹஸ்பண்டை கேட்குற? எல்லாரையும் கூப்பிட்டு வச்சா லைவ் போட முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். ஹலோ நண்பர்களே, ஹாய் பாஸ்கர், வாங்க, லைக் போட்டு வாங்க நண்பர்களே. வர்றவங்களுக்கு ஒரு லைக் போட தெரியாதாப்பா? என்னப்பா?
பார்த்துக்கிட்டே இருக்கேன். பாஸ்கர் லைக் போடுங்க. Thank you. Marco like போட்டிங்களா? Thank you thank you. Hi hi welcome. வாங்க நண்பர்களே வாங்க. எத்தனை பேர் இருக்கீங்க? சுபா என்னாச்சு? ஆரோக்கிய சுபா லைக் போட்டு வாங்க நண்பர்களே. அம்முக்குட்டி வாங்க நண்பர்களே, லைக் போட்டு வாங்க. பல கொஸ்டின் கேட்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு லைக்கை போட்டு வாங்கப்பா, பேசலாம்பா. ஆரோக்கிய சுபா சாப்பிட்டீங்களா?
Hi Ammu Edwin, welcome வாங்க. மாஸ்க் எதுக்கு? என்னோட இஷ்டம் இல்லைப்பா அது. சேனல் ஆரம்பித்த காலத்துலேருந்து மாஸ்க் தான்ப்பா. சரியாப்பா. சிவகுமார் கனவுல வந்து நைட்டு சிவன் வந்து சூலாயத்தை வச்சு ஒரே குத்து இறக்கு. என் பேரை வச்சுட்டு இப்படி எல்லா இடத்துலையும் அசிங்கமாக வாடா நாயே பேசிட்டு திரிவ பொறுக்கி மொல்ல மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சூலாயத்தை வச்சு அப்படி குத்த போகிறாரு அப்படின்ட்டு சிவகுமார் சீனே முடிய போகுது. நான் லைக் போடலாமே அம்மு. இதே வேலையாக வச்சுக்கிடுவீங்களோடா பெண்கள் லைவ்ல வந்து இப்படி போடுறது. அவர் பேரை வைக்கிறதுக்கு உனக்கு தகுதியே இல்லைடா. போடா போடா புண்ணாக்கு பயலை. ஒரு ஆனந்தம் இருக்கும் போல் இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் போடுற கேடு கெட்ட டாக்ஸுக்கு.